ரிஷப ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் சகோதரர்கள் வழியில் கவனமாக செயல்பட வேண்டிய நாள் உங்களுக்கு. சகோதரர்களிடம் எந்த காரியத்தை இன்றைய தினம் ஒப்படைப்பதாக இருந்தாலும் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டிய நாள் இன்று. அவர்களோடு கலந்து ஆலோசித்து தீர்க்கமான முடிவுகளை இன்றைய தினம் தாங்கள் எடுக்கும் பொழுது அவர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் பாதுகாத்து கொள்ள இயலும். எனவே கவனம் தேவை. ரிஷப ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வரன் பார்க்கும் பொழுது, திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுதும், வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் பொழுதும் இன்றைய தினம் கவனமாக செயல்படுவது சாலச் சிறந்தது. கவனக்குறைவாக தங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் பொழுது உறுதியாக இன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கையை துணையை தேர்ந்தெடுப்பதாக இருந்தால் மிக மிக கவனமாக ஜாதகத்தை ஆராய்ந்து தேர்ந்தெடுப்பது சிறப்பு. ஏதேனும் கவனக்குறைவாக தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் ஜாதக ரீதியாக இரண்டாவது திருமணம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பாக அது அமையும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கவனம் தேவை. ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையோடு இன்றைய தினம் நேரத்தை செலவிடுவதற்கு விரும்பும் பொழுது உங்களுடைய தாயாரோ அல்லது தகப்பனாரோ சில குறைபாடுகள் ஏற்படுவதற்குண்டான சாத்திய கூறுகள் இன்றைய தினம் இருக்கின்றது. கவனமாக செயல்படவும். இது இன்றைய தினம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு உண்டான பலன்கள்.